அகர முதல எழுத்தெல்லாம் ஆதி பகவன் முதற்றே உலகு.
அருவினை என்ப உளவோ கருவியான் காலம் அறிந்து செய்யின். பொருள்: தகுந்த கருவிகளோடு காலமறிந்து செயல்பட்டால் வெற்றியடைவதற்கு முடியாத செயல் என்று எதுவும் இல்லை.
எண்ணிய எண்ணியாங்கு எய்தி எண்ணியார் திண்ணியர் ஆகப் பெறின். விளக்கம்: மனதில் எண்ணியதை செயல்படுத்துவதில் உறுதியுடையவர்களாக இருந்தால் அவர்கள் எண்ணியவாறே வெற்றி பெறுவார்கள்.
கற்க கசடற கற்பவை கற்றபின் நிற்க அதற்கு தக. நாம் எதை கற்றுக்கொள்கிறோமோ அதை சரியாக கற்றுக்கொண்டு நமது வாழ்வில் செயல்படுத்த வேண்டும். நன்றி.
அன்பிலார் எல்லாம் தமக்குரியர் அன்புடையார் என்பும் உரியர் பிறர்க்கே.
நன்றிக்கு வித்தாக வித்தாகும் நல்லொழுக்கம் தீயொழுக்கம் என்றும் இடும்பை தரும். விளக்கம்: நல்லொழுக்கம் இன்பமான வாழ்க்கைக்கு காரணமாக இருக்கும். தீயொழுக்கம் எப்போதும் துன்பத்தையே கொடுக்கும்.
அகர முதல எழுத்தெல்லாம் ஆதி பகவான் முதற்றே உலகு.
ஒழுக்கம் விழுப்பம் தரலாம் ஒழுக்கம் உயிரினும் ஓம்பப் படும். பொருள்: ஒழுக்கம் எல்லாருக்கும் சிறப்பினைக் கொடுப்பதால் அதை உயிரைவிட மேலானதாகக் கருதிக் காத்தல் வேண்டும்.
சொலல் வல்லன் சோர்விலன் அஞ்சானவனை இகழ்வல்லல் யார்க்கும் அரிது. தான் எண்ணியதை பிறர் ஏற்கச் சொல்லும் ஆற்றல் உள்ளவன். சொல்லும் செய்தி கடினமானதாயிருந்தாலும் சோர்வில்லாதவன். கேட்பவர் பகையாளராயிருந்தாலும் அஞ்சாதவன். இவனை எதிர்த்து எவராலும் வெல்ல முடியாது. உலக பொதுமறை தந்த நம் உன்னத புலவர் வள்ளுவர், முதற்பாவலர், தெய்வ புலவர், மாதானுபங்கி, நான்முகனார், நாயனார், பொய்யில் புலவர், பொய்யாமொழி புலவர், ஞான வெட்டியான், செந்நாப்போதார், தேவர், பெருநாவலர் நம் திருவள்ளுவர்.
கன்னியாகுமரியில் நிறுவப்பட்ட திருவள்ளுவர் சிலையின் இருபத்தி ஐந்தாம் ஆண்டு வெள்ளி விழாவினை தமிழக அரசு முதல்வர் தலைமையில் கொண்டாட இருக்கும் நிகழ்விற்காக பாரிஸ், பிரான்ஸ் செர்ஜியில் நிறுவப்பட்ட திருவள்ளுவர் சிலையை முன்னின்று மோப்பக் குழையும் அனிச்சம் முகம் தெரிந்து நோக்க குழையும் விருந்து. இதன் பொருள், மென்மையான அனிச்ச மலர் முகரும் வெப்பத்தில் வாடிவிடும். ஆனால் அதுபோல் விருந்தினர்கள் நாம் பார்க்கும் பார்வையிலேயே வாடிவிடுவார்கள்.